இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஜூன் மாதம் 24ஆம் தேதி விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ரோஹிணி மதியம் 12:54 வரை, அடுத்து மிருகசிரீஷம். திதி தேய்பிறை சதுர்தசி இரவு 7 வரை, அடுத்து அமாவாசை. யோகம் சூலம் காலை 9:35 வரை, அடுத்து கண்டம். கரணம் பத்திரை காலை 8:34 வரை, அடுத்து சகுனி. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் 3லேருந்து 4:30, யமகண்டம் 9லேருந்து 10:30, குளிகை 12லேருந்து 1:30, சுப நேரங்கள் 10:30லேருந்து 11:30, 4:30லேருந்து 5:30, 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம் இரவு 11:45 வரை துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதை அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனம் தேவை, பொறுமை அவசியம், நிதானத்தோடு செயலாற்றுங்கள்.